இதுக்கு சிஎஸ்கே-வே பரவாயில்லை. ராஜஸ்தான் ராயல்ஸ் சோலி முடிந்தது. பிளே ஆஃப் போவதே கடினம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியே பரவாயில்லை என்று சொல்லும் அளவிற்கு விளையாடி வருகிறது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி. கடைசியாக விளையாடிய இரண்டு போட்டிகளிலும் ராஜஸ்தான் அணி கடைசி ஓவரில் ஆறு பந்துகளில் ஒன்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற நிலையில் சொதப்பி தோல்விகளை சந்தித்துள்ளது. இதன் மூலம் எட்டு போட்டிகளில் இரண்டு வெற்றிகள் மற்றும் ஆறு தோல்விகளுடன் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி படுமோசமான நிலையில் உள்ளது. இந்த அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறுவது என்பது மிக கடினமான விஷயமாக மாறியுள்ளது. ipl வரலாற்றில் இதுவரை பதினாறு புள்ளிகள் எடுத்த அணிகள் பிளே ஆஃப் சுற்றுக்கு உறுதியாக சென்றுள்ளன. பதினான்கு புள்ளிகளை எடுத்த அணிகள் நெட் ரன் ரேட் அடிப்படையில் பிளே ஆஃப் சுற்றுக்கு சில சமயம் முன்னேறியுள்ளன. தற்போது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி இரண்டு வெற்றிகளுடன் நான்கு புள்ளிகளை மட்டுமே பெற்றுள்ளது. அந்த அணிக்கு இன்னும் ஆறு போட்டிகள் மீதமுள்ளன. அந்த அனைத்து போட்டிகளிலும் வெற்றி பெற்றால்தான் கூடுதலாக பன்னிரண்டு புள்ளிகளை பெற்று மொத்தம் பதினாறு புள்ளிகளை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி பெற முடியும். அப்போதுதான் உறுதியாக பிளே ஆஃபிற்கு செல்ல முடியும். ஒருவேளை பதினான்கு புள்ளிகளை பெற வேண்டும் என்று வைத்துக் கொண்டாலும் கூட அந்த அணிக்கு மீதமுள்ள ஆறு போட்டிகளில் ஐந்து வெற்றிகள் தேவை. இது மிகவும் கடினமான விஷயம்தான். எனவே ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பு கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துவிட்டது. அந்த அணி இன்னும் ஒரு போட்டியில் தோல்வியடைந்தாலும் அந்த அணியின் பிளே ஆஃப் வாய்ப்பு முடிவுக்கு வந்ததாக நாம் உறுதியாக சொல்லலாம். ஏனெனில் தற்போது முதல் நான்கு இடங்களில் இருக்கும் அணிகள் தலா பத்து புள்ளிகளை பெற்றுவிட்டன. அந்த அணிகள் இன்னும் தலா மூன்று போட்டிகளில் வென்றால் எளிதாக பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறிவிடும். எனவே இந்த ஆண்டு நிச்சயம் பெரும்பாலான அணிகள் பதினாறு புள்ளிகளை பெற்றுதான் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறி செல்லும் என்ற கணிப்பு உள்ளது. இது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் தற்போது ஏழு போட்டிகளில் இரண்டு வெற்றிகளை பெற்றுள்ளது. அந்த அணி இன்று மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் வெற்றி பெறவில்லை என்றால் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் நிலைதான் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கும் ஏற்படும்.